ஒவ்வொரு தோளும் அழிக்கப்பட்டதற்கு பிறகு வேறு தோள்களை எல்லாம் மாற்றிக்கொண்டே இருப்பான் எதற்காக மாற்றுகிறான் வேதனையை சுவைப்பதற்காக நரகவாதியுடைய ஆடை அல்லாஹ் கூறுகிறான் பல்லதீன கஃபரு குத்தி அசிலகும் சியாவும் மின்னார் நரகத்தால் தைக்கப்பட்ட ஆடை அவனுக்கு அணி அணி அணியப்ப அணியக் கொடுக்கப்படும் சராபேலுகும் சராபேலுகும் மின் கபிலான் அல்லாஹ் அகிபார் தாரால் தார் அதிகமான வெப்பத்தை தரக்கூடிய தார் நரக நெருப்பில் சூடு வைக்கப்பட்ட தாரால் உருவாக்கப்பட்ட ஆடை அந்த நரகவாதிக்கு ஆடையாக கொடுக்கப்படும் அபுல் நரகத்திலே உணவை வைத்திருப்பான் நரகவாதி உள்ளே நரகத்திலே போடப்பட்ட உடன் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வேதனை பசி யமாலிக் நரகத்தின் காவலாளி மாலிக்கே பசிக்கிறது உணவை கொடு பசிக்கிறது உணவை கொடு பல ஆண்டுகள் கதறிக்கொண்டே இருப்பான் இறுதியில் என்ன உணவு நரகவாதிக்கு கொடுக்கப்படும் தாமுல் அசீம் இல் ஹமீம் ஜக்கூம் என்ற நரகத்தில் முழையக்கூடிய மரம் சைத்தானுடைய தலைகளை போன்ற கிளைகளை கொண்டிருக்கக்கூடிய மரம் அந்த மரம் அவனுக்கு உணவாக எடுத்து வரப்படும் தாமுல் அசீம் யாருக்கு இந்த உணவு யாருக்கு அசீம் பாதிகளுக்கு குற்றவாளிகளுக்கு அதை சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அவனுடைய உடலில் உள்ள பகுதி எல்லாம் ஈயத்தை காட்சி ஊச்சிகளைப் போல கொடி கொதிக்க ஆரம்பித்து விடும் கொதிக்கையில் வரக்கூடிய புகையை போன்று அவனுடைய உடலெல்லாம் மாற ஆரம்பித்து விடும் அது மட்டுமல்ல வேறு சில உணவுகளும் ஹல்லதா க ஹதி ஹாஷியா உஜூகுரிய உமைதின் ஹாஷியா ஆமில துண்ணா துஷ்காமியும் தாமுன் தாமுன் இல்லாமின் இல்லாமல் பறிய நரகத்திலே விளையக்கூடிய ஒரு வகையான முள் செடி அவனுக்கு கொடுக்கப்படும் உணவாக லாயுஸ்மினு மேஞ்சூ அது அவனுக்கு பசியையும் போக்காது அவனுடைய உடம்பில் சதையையும் ஏற்படுத்தாது அது உள்ளே சென்ற உடன் உடெல்லாம் குத்த ஆரம்பித்து தொண்டையெல்லாம் மாற்றி பிடித்து இழுக்கும் மறுபடியும் அல்லாஹ் உடைய வேதனை தாகம் நரகத்தின் தாகம் மாஷரிலும் தாகம் நரகத்தில் வீசப்பட்ட பிறகும் தாகம் தண்ணீர் கொடு தண்ணீர் கொடு மாலிகே நரகத்தின் காவலாலேயே தண்ணீரை கொடுமா கல்முலி செம்பால் ஊச்சி ஊற்றி காற்றப்பட்ட அந்த பானம் அவனுக்கு முன்னால் அவனுடைய தாகத்திற்காக கொண்டு வரப்படும் அந்த பாத்திரத்தை கொண்டு வந்த மாத்திரத்திலேயே அந்த முகம் விழுந்துவிடும் அல்லாஹ் கூறுகிறான் அவன் ஓய்வெடுக்க சென்ற அந்த இடம் மிக கெட்டது அல்லாஹ் சொல்லுகிறான் وسقوا ماء حميما فقطع امعاءهم حميم என்ற பானம் கொடுக்கப்படும் ஹமீம் என்றால் என்ன தெரியுமா நரகவாதிகளுடைய சீலும் சலமும் ஒரு இடத்திலே மொத்தமாக கொதிக்க வைக்கப்பட்டு உருவாக்கப்படக்கூடிய பானம் ஹமீம் இந்த ஹமீம் அவனுக்கு கொடுக்கப்படும் அல்லாஹ் கூறுகிறான் இந்த பானம் அவனுக்கு ஊற்றப்பட்ட உடன் அவனுடைய குடல் எல்லாம் துண்டிக்க ஆரம்பிக்கும் தூதர் சொல்லுவோம் சொன்னார்கள் சொட்டு இந்த பூமியில் விழுந்தால் போதும் இந்த பூமியில் மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள் அனைத்தையும் அது நாசமாக்கிவிடும் வா அவன் அந்த பானத்தை குடிக்க முடியாமல் கக்குவான் எத்த ஜர்ரழகு வலாயகாது கக்குவான் கதறுவான் அடித்து அடித்து குடிக்க வைப்பார்கள் நரகத்தின் காவலாலையை அழைத்தும் பார்ப்பார் உதவி இருக்காது நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை அழைப்பார்கள் சொர்க்கவாதிகளே நரகத்துடைய தண்ணீரை சொர்க்கத்துடைய தண்ணீரை கொஞ்சம் நீங்கள் மீது தெளித்து விடுங்கள்

உலக வாழ்க்கை அவர்களை திருப்பிவிட்டது எப்படி அவர்கள் இந்த நாளை மறந்தார்களோ அது போன்று அவர்களையும் மறந்துவிட்டான் அல்லாஹ்